ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் Dr. Sayed Asarudeen. இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு வயிற்றுல பூச்சி இருந்துச்சுன்னா என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் வரும், என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து வயிற்றுல வந்து குழந்தைக்கு பூச்சி ஏன் அதிகமாக வருது when compare to adult அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வந்து ஆக்சுவலி மண்ணில் விளாடுவாங்க. ஸோ மண்ணில் விளையாடுறதுனாலையோ இல்லை ஒரு தண்ணியில் வந்து அந்த வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் இருந்து அதை குளிச்சு இல்லைன்னா குடித்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் ஒழுங்காக ப்ராப்பராக மீட், அதாவது கறியை வந்து குக் பண்ணாமல் கொடுத்தீங்கன்னாலும் அவங்களுக்கு இன்ஃபெஸ்டேஷன் வரலாம். ஸோ மண் மூலியமாகவும் தண்ணி மூலியமாகவும் அப்புறம் கறி மூலியமாகவும் வரலாம். மெயினாக வர்றதுக்கான ரீசன், இப்போ உங்கள் குழந்தைக்கு வந்து வயிற்றுல இன்ஃபெக்ஷன், அதாவது பூச்சி இருக்குதுன்னா என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மெயினாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி வந்து இச்சிங் இருக்கும், அதாவது பெரியனல் இச்சிங் இருக்கும். அது அல்லாமல் உங்கள் குழந்தைக்கு வயிற்று வலி இருக்கலாம், அனீமியா வரலாம், இன்டைஜஷன் ஆகலாம், வயிறு கொஞ்சம் உப்பேசமாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் இருக்குது அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு வந்து வயிற்றுல இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கான அறிகுறி இதெல்லாம். ஸோ இப்போ வயிற்றுல இன்ஃபெக்ஷன் இருக்குது, வயிற்றுல பூச்சி இருக்குது அப்படின்னா என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், எவ்வளோ நாள் வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல்ல அந்த மெடிசின் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அந்த மெடிசின் ப்ரிஃபரபிளி உங்கள் குழந்தை அஞ்சு வயசாகிற வரைக்கும் ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த டிவார்மிங்னு சொல்கிற மெடிசின் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தை ஸ்கூலுக்கு போனாலும் சரி, இல்லை வெளியே போனாலும் சரி, அவங்க மண்ணில் கை வச்சு விளாட தான் செய்வாங்க. ஸோ ப்ரிஃபரபிளி என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, என்னுடைய பேஷண்ட்டுக்கே நான் சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, அவங்க ஃபைவ் இயர் ஆகுற வரைக்கும் இப்போ நம்ம சொல்ல போகிற மெடிசினை ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம், உங்களுடைய குழந்தைக்கு கொடுக்கலாம். இப்போ எவ்வளவு டோஸ் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் இயர் வரைக்கும் எந்த ஒரு மெடிசன் தேவையில்லை. ஏன்னா அந்த குழந்தை வந்து வீட்டில் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு மண்ணில் விளையாடுறதுங்கிறது வந்து ரொம்ப ரேர். ஸோ ஒன் இயர்லேருந்து ரெண்டு வயசு இருக்கிற குழந்தைக்கு எவ்வளவு டோஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் எம்ஜி கொடுக்கணும். டூ இயர்லேருந்து நம்ம அடல்ட் பெரியவங்களுக்கு வரைக்கும் கூட ஃபோர் ஹண்ட்ரட் எம்ஜி கொடுக்கணும். இப்போ அந்த மெடிசின் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் தொடர்ந்து மூணு நாளைக்கு கொடுப்பாங்க. அதாவது மொதல் நாள் டூ ஹண்ட்ரட் எம்ஜி, ரெண்டாவது நாளும் டூ ஹண்ட்ரட் எம்ஜி, மூணாவது நாளும் டூ ஹண்ட்ரட் எம்ஜி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ நான் எப்படி சஜஸ்ட் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னா, மெடிசின் மொதல் நாள் எடுத்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் எம்ஜி, ஃபார் எடுத்துக்காட்டுக்கு ஒன் இயர்லேருந்து டூ இயர் கிட்டுக்கு நான் சொல்கிறேன், டூ ஹண்ட்ரட் எம்ஜி எடுத்தீங்க அப்படின்னா அந்த டூ ஹண்ட்ரட் எம்ஜி மறுபடியும் பதினாலு நாள் கழித்து அதை நீங்கள் ரிப்பீட் பண்ணணும். ஸோ இதுதான் ஒரு கோர்ஸ் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மெடிசினை எப்படி நீங்கள் மறுபடியும் எப்படி எடுக்கணும்னா, ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் கோர்ஸ் எடுக்கணும். ஸோ இந்த அல்பெண்டசோல் வந்து சிரப் ஃபார்ம்லேயும் வரும், டேப்லெட் ஃபார்ம்லேயும் வரும். இந்த சிரப் ஃபார்மில் டென் எம்எல்ல ஃபோர் ஹண்ட்ரட் எம்ஜி இருக்கும். ஸோ ஒன் இயர்லேருந்து டூ இயர் இல்லை கிட்டுக்கு அஞ்சு எம்எல் நீங்கள் கொடுத்துட்டு காலையில் சாப்பாட்டோட கொடுத்துட்டு மறுபடியும் ரெண்டு வாரம் கழித்து இன்னொரு அஞ்சு எம்எல் கொடுங்க.
அதே மாதிரி ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையும் அவங்களுக்கு நீங்கள் இதை ரிப்பீட் பண்ணலாம். இப்போ ரெண்டு வயசுக்கு அப்புறம் உள்ள குழந்தைக்கு நீங்கள் இதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, காலையில் டென் எம்எல், மொத்தமாக இதில் டென் எம்எல் தான் இருக்கும், அதை அப்படியே கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு வாரம் கழித்து மறுபடியும் காலையில் டென் எம்எல். ஸோ மொத்தமாக அவங்களுக்கு ஃபோ ரெண்டு டோஸ் வரும். ரெண்டு வாரம் கழித்து மறுபடியும் அதே. ஸோ இப்படி நீங்கள் ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கும் நீங்கள் கொடுக்குறனால வயிற்றுல வர்ற பூச்சியை அழிச்சிடும் இந்த மெடிசின். இந்த மெடிசினை நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இந்த மெடிசினை வந்து ட்ரை பிளேஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். அப்புறம் நீங்கள் கொடுக்கும்போது ஒவ்வொரு வாட்டியும் இதை ஷேக் பண்ணிவிட்டு கொடுக்கணும். ஸோ இந்த மெடிசினுடைய யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குழந்தைக்கு என்ன type of infection, worm infection இருந்தாலும், பின் வார்ம், ரவுண்ட் வார்ம், அந்த மாதிரி நிறைய type of infection, worm infection இருக்குது. நீங்கள் எல்லா வார்ம் இன்ஃபெக்ஷனுக்கும் இந்த மெடிசின் நீங்கள் கொடுக்கலாம். திருப்பி சொல்கிறேன், ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ரிப்பீட் பண்ணலாம். ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த ரிப்பீட் பண்ணுற கோர்ஸுமே மொதல் டோஸ் வந்து ஒரு நாளைக்கு கொடுத்துட்டீங்கன்னா, ரெண்டாவது டோஸ் எப்படி ரிப்பீட் பண்ணணும்னா ரெண்டு வாரம் கழிச்சு, அதாவது பதினாலு நாள் கழிச்சு மறுபடியும் அந்த டோஸை நம்ம ரிப்பீட் பண்ணணும். ஸோ இதே மாதிரி பயனுள்ள அடுத்த மெடிசினை நான் வரப்போகிற வீடியோவில் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோவை பாருங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் உங்களுடைய பதிவை நீங்கள் கேட்கலாம்.